ஆடு மாடு மாநாடு, இப்ப கல் இறக்குற மாநாடு, இந்த மாநாடுக்கெல்லாம் மக்களுடைய வரவேற்பு எப்படி இருக்கு? இப்போ இந்த மேய்ச்சல் நில மாநாடு நடத்தியிருக்காங்க, இதுக்கு வரவேற்பு எப்படி இருக்கு?
ஆடு மாடு மேய்க்கக்கூடிய ஒரு மாநாடு. அப்போ வந்து பார்க்குறவங்களாம் கிண்டல் பண்ணாங்க, நகைச்சுவை பண்ணாங்க, இந்த ஆடு மாடுக்கெல்லாம் ஒரு மாநாடா அப்படின்னு. அந்த ஆடு மாடுகளுடைய பயன் என்ன? அதாவது ஜல்லிக்கட்டு போராட்டம் நடைபெற்றது. அதற்கு எதற்காக இவ்வளவு பெரிய ஆதரவு வந்துச்சு மக்கள் மத்தியில்? வரலாற்றுல வந்து ஒரு மிகப்பெரிய எழுச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஒட்டுமொத்த தமிழக மக்களும் இன்று சிந்திக்க ஆரம்பித்து விட்டார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அது மிகப்பெரிய அளவில் எதிரொலிக்கும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய பார்வையும்.
தேவேந்திர குல வேளாளருக்கு பட்டியல் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது வந்து எந்த அளவுக்கு அரசியல்ல முன்னெடுக்கும்னு நினைக்கிறீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்?
அதாவது தேவேந்திர குல சமுதாய மக்கள் நாங்கள் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் கிடையாது, தாழ்த்தப்பட்டவர்களாக எங்களை மாற்றி உள்ளார்கள் அப்படின்னு சொல்லி சுமார் நூறு வருடங்களாக பட்டியல் விட்டு வெளியேறணுங்கிறதுக்காக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து முன்னெடுத்து அவங்க சலிச்சு போய் அவங்களால பெருசா அதுல ஒன்றும் ஜெயிக்க முடியலைங்கிற பட்சத்தில் ஒரு பிரச்சனைக்கு உள்ள ஆள்களுக்கு ஆதரவாக மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வந்து போராடும் போது அது வந்து ஒரு முக்கியத்துவம் பெறுகிறது. அந்த வகையில அப்படி என்கிற அடிப்படையில் சுமார் இருபத்தி ஐயாயிரம் பேர் திரண்டு தேனி வரலாற்றுல இருபத்தி ஐயாயிரம் பேர் பணம் கொடுத்து கூட அவங்களால கூட்ட முடியாது. ஒரு குறிப்பிட்ட சாதியினர்கள் மட்டும் செய்யக்கூடிய போராட்டத்தை அவர்களை தமிழர்கள் என்ற வகையில் ஒருங்கிணைக்கும் வகையில் தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த சமுதாயத்தை ஒருங்கிணைத்து அவர்களுக்கு ஆதரவாக கரம் கொடுத்திருக்கிறாரு. இது ஒரு மிகப்பெரிய எழுச்சி. அவர்களுடைய போராட்டம் வெற்றி பெறுவதற்கு அண்ணன் சீமானுடைய இந்த முயற்சி ஒரு காரணமாக திகழும் அப்படிங்கிறதா இதெல்லாம் வருவாங்களான்றதை பார்க்க முடியாது.
கண்டிப்பா சார். இப்போ நீங்க பொதுக்கூட்டம்ல இருபத்தி ஐயாயிரம் பேர் கூடியிருக்காங்கன்னு சொல்றீங்க. இந்த இருபத்தி ஐயாயிரம் வாக்காக மாறுமா அப்படின்றதுதான் இந்த இடத்துல பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
இந்த இருபத்தி ஐயாயிரம் மட்டும் கிடையாது, அந்த இருபத்தி ஐயாயிரம் பேர் வந்தவங்களுடைய உறவினர்கள் சொந்தக்காரங்கன்னு சொல்லி அது மிகப்பெரிய வாக்காக உருவாகும்.
யூ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் முத்து ரமேஷ் நாடார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்கம்மா, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். மேய்ச்சல் நிலம் குறித்து பல மாநாடுகளை வந்து முன்னெடுத்திருக்காங்க. இதற்கு முன்னாடி ஆடு மாடு மாநாடு, இப்ப கல் இறக்குற மாநாடு, இந்த மாநாடுக்கெல்லாம் மக்களுடைய வரவேற்பு எப்படி இருக்கு? இப்போ இந்த மேய்ச்சல் நில மாநாடு நடத்தியிருக்காங்க, இதுக்கு வரவேற்பு, மக்களுடைய வரவேற்பு எப்படி இருக்கு சார்?
அதாவது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தொடர்ந்து பல்வேறு போராட்டங்களை ஓய்வின்றி தொடர்ந்து பண்ணிட்டு வராங்க. குறிப்பு இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி மாநாடுன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல ஆடு மாடு மேய்க்கக்கூடிய ஒரு மாநாடு. அப்போ வந்து பார்க்குறவங்களாம் கிண்டல் பண்ணாங்க, நகைச்சுவை பண்ணாங்க, இந்த ஆடு மாடுக்கெல்லாம் ஒரு மாநாடா அப்படின்னு. அந்த ஆடு மாடுகளுடைய பயன் என்ன, ஆடு மாடுகளுடைய பொருளாதாரம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் மிக தெளிவாக விளக்கி ஆடு மேய்ப்பவன் ஒன்றும் நம்ம எதை நீ எதுக்கு லாக்கி மாடு மேய்க்க தான் லாக்கின்னு சொல்லி கிண்டல் பண்ற சமூகம் வந்து ஆடு மேடு மேய்க்கிறதோட பலன்கள் என்னன்னு தெரியாம கிண்டல் பண்ணிருச்சு அப்படிங்கிற வகையில சீமானன் தொடர்ந்து அதை பத்தி மிகப்பெரிய விழிப்புணர்வு ஏற்படுத்தினாங்க. சொல்ல போனா நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் மாடு மேய்க்கிறதே அரசு வேலையா இருக்கு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதை வந்து அரசு வேலையாக்கும்னு சொல்லி அண்ணா இப்பெல்லாம் முந்தையது தொடர்ந்து செஞ்சுட்டு செஞ்சு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில மக்கள் வந்து இதுக்கு வந்து மிகப்பெரிய அளவிலே ஒரு ஆத ஒரு ஆதரவை கொடுத்திருக்காங்க. அதாவது ஜல்லிக்கட்டு போராட்டம் நடைபெற்றது, அதற்கு எதற்காக இவ்வளவு பெரிய ஆதரவு வந்துச்சு மக்கள் மத்தியில? அதாவது மாடு வந்து நம்மளுடைய வீட்டில் உள்ள ஒரு வீட்டில் உள்ள ஒரு நம்ம குடும்ப உறுப்பினர் மாதிரி ஒண்ணு. ரெண்டாவது நம்மளுடைய வீரம், தமிழருடைய வீரம் உலகுக்கெல்லாம் எடுத்து வைக்கணுங்கிறதுக்கு தான் ஜல்லிக்கட்டுக்கு ஒரு மிகப்பெரிய எழுச்சி உருவாக்குனது. அதுல முக்கியமான பங்கு அண்ணன் சீமானுக்கு. அதே போன்று இன்னைக்கு வந்து மாட்டுடைய பால் பொருளாதாரம், மாட்டு இறைச்சியுடைய பொருளாதாரம் என்னங்கிறத சொல்லி உலகுக்கே ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி இன்னைக்கு தமிழக மக்கள் மத்தியில, விவசாயம் பண்றவர்கள் மத்தியில மிகப்பெரிய ஆதரவை பெற்றிருக்கிறது. இது வந்து தொடர்ந்து அவர் வந்து தொடர்ந்து செய்யக்கூடிய சாதனைகள் என்ன? சமரசமின்றி யாரு கூடயும் கூட்டணி வைக்கல, பெண்களுக்கு சம உரிமை, அதாவது பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்லி சும்மா இவங்க வாய்க்கிலேயே பேசிட்டு இருக்காங்களே தவிர யாரும் செய்யல. ஆனா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நூத்தி பதினேழு தொகுதிகளில் பெண்களுக்கு போட்டி போடுறதுக்கு வாய்ப்பு. அதே போன்று நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருபது இருபது பாராளுமன்ற உறுப்பினர் பெண்களுக்கு வாய்ப்புன்னு சொல்லி உண்மையாகவே ஒரு சமூக புரட்சியை, சமூக விழிப்புணர்வை, பெண்களுக்கு சரிபாகத்தை, அதாவது புராணத்துல தான் நம்ம படிச்சிருப்போம், சிவபெருமான் தன்னுடைய உடம்பில் சரிபாதியை வந்து பார்வதி தேவிக்கு கொடுத்தாரு, அதனாலதான் அர்த்தநாரீஸ்வரர் மாதொரு பாகன்னு சொல்லி கும்பிடப்படுறாரு அப்படின்னு. அந்த மாதிரி பெண்களுக்கு நமது தாய்க்கு, சகோதரிக்கு, தோழிக்கு சரி பாகத்தை கொடுக்க வேண்டுங்கிற அடிப்படையில அண்ணன் செய்தது மிகப்பெரிய புரட்சி. இந்த புரட்சிக்கு அப்புறம் இந்த கால்நடைகளுக்காக செஞ்சது ஒரு மிகப்பெரிய வரலாற்றுல வந்து ஒரு மிகப்பெரிய எழுச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஒட்டுமொத்த தமிழக மக்களும் இன்று சிந்திக்க ஆரம்பித்து விட்டார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அது மிகப்பெரிய அளவில் எதிரொலிக்கும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய பார்வையும்.
கண்டிப்பா. இப்போ வந்து இன்னொரு விஷயம் வந்து பண்ணிருக்காங்க, தேவேந்திர குல வேளாளருக்கு பட்டியல் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது வந்து எந்த அளவுக்கு அரசியல்ல முன்னெடுக்கும்னு நினைக்கிறீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்?
அதாவது தேவேந்திர குல சமுதாய மக்கள் நாங்கள் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் கிடையாது, தாழ்த்தப்பட்டவர்களாக எங்களை மாற்றி உள்ளார்கள் அப்படின்னு சொல்லி சுமார் நூறு வருடங்களாக பட்டியல் விட்டு வெளியேறணுங்கிறதுக்காக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து முன்னெடுத்து அவங்க சலிச்சு போய் அவங்களால பெருசா அதுல ஒன்றும் ஜெயிக்க முடியலைங்கிற பட்சத்துல பொதுவாக ஒரு அரசியல் கட்சி, இப்போ தேவேந்திர சமுதாயத்தில் உள்ள பல்வேறு அரசியல் கட்சிகள் இருக்கு, அவங்கெல்லாம் போராட்டம் பண்ணாங்க, மாநாடு நடத்துனாங்க, பேரணி நடத்துனாங்க, இதுக்காக உண்ணாவிரதம் இருந்தாங்க, அது அவங்களுடைய போராட்டம்.
ஒருவர் ஒரு அதாவது இதை எப்படி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, குற்றப்பரம்பரை என்கின்ற ரேகை சட்டத்தை எதிர்த்து தேவர் சமுதாய மக்கள் போராடும் போது அதுக்கு ஒன்றும் பெருசா விழிப்புணர்வு கிடையாது. வேலுச்சாமி நாடார் அப்படிங்கிற ஒரு சுதந்திர போராட்ட தியாகி ஒரு ஏழாயிரம் பேரை திரட்டி அதுக்கு ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்தும் போது அன்றைய வெள்ளை அரசு பயப்பட்டுச்சு. ஒரு பிரச்சனைக்கு உள்ள ஆள்களுக்கு ஆதரவாக மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வந்து போராடும் போது அது வந்து ஒரு முக்கியத்துவம் பெறுகிறது. அந்த வகையில தமிழ்நாட்டில் முப்பத்தஞ்சு லட்சம் வாக்குகள் உள்ள ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சி, தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது மிகப்பெரிய அரசியல் கட்சி, அதனுடைய கட்சி தலைவர் கட்சி நிர்வாகிகளை சேர்ந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கும் போது அந்த போராட்டம் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல் உருவாகுது. அப்படி என்கிற அடிப்படையில் சுமார் இருபத்தி ஐயாயிரம் பேர் திரண்டு தேனி வரலாற்றுல இருபத்தி ஐயாயிரம் பேர் பணம் கொடுத்து கூட அவங்களால கூட்ட முடியாது. இப்போ பல்வேறு அரசியல் கட்சிகள் பணம் கொடுத்து கூட்டுறாங்களே, அந்த மாதிரி பணம் கொடுத்து கூட இருபத்தி ஐயாயிரம் பேரை கூட்ட முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய எழுச்சியை அந்த சமூக மக்களிடம் மட்டும் இல்லாமல் அவர்களுடைய கோரிக்கைக்கு, அதாவது தேவேந்திர அந்த சமுதாய மக்கள் தான் கோரிக்கை வைக்கணும், அந்த கோரிக்கைக்கு வலு சேர்க்கிற மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சமுதாய மக்களையும், குறிப்பா நாடார்கள், தேவர் சமுதாயம், முதலியார் சமுதாயம், கவுண்டர் சமுதாயம், முத்தரையர் சமுதாயம், இப்படி புள்ளமார் சமுதாயம், இப்படி பல்வேறு சமுதாயங்களை ஒருங்கிணைந்து நமது சகோதரனுடைய கோரிக்கை வெற்றி பெற வேண்டும். நமது சகோதரர்கள் கடந்த நூறாண்டுகளாக போராடி வருகிறார்கள், அவர்கள் அவர்களுடைய கோரிக்கைக்கு நம்ம எல்லாம் வலு சேர்க்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து இந்த போராட்டத்தை நடத்தி இருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய எழுச்சி ஏற்படுத்தியிருக்கு. அந்த சமுதாயத்துக்கு மக்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா சமுதாய மக்களும் இது வந்து ஒரு எழுச்சியை பார்க்காங்க. இதே மாதிரி தான் அவர் ஏற்கனவே சாதி வாரி கணக்கெடுப்பு எல்லா சமுதாயத்தையும் அரவணைச்சு பண்ணாங்க. தலித் சமுதாய மக்கள், அதாவது தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களுடைய பன்னிரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ஏக்கர் சொத்து எல்லாம் எங்க போச்சு, அது யார் பேர்ல இருக்கு, இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி அதுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சு திருப்போரூர்ல ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்துனாங்க. மீனவர்களுக்கு பிரச்சனை வரும்போதும் எல்லா தமிழ் சமுதாயங்களும் சேர்த்து அதுக்காக ஒரு மிகப்பெரிய போராட்டம். இப்படி ஒரு குறிப்பிட்ட சாதியினர்கள் மட்டும் செய்யக்கூடிய போராட்டத்தை அவர்களை தமிழர்கள் என்ற வகையில் ஒருங்கிணைக்கும் வகையில் தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த சமுதாயத்தை ஒருங்கிணைத்து அவர்களுக்கு ஆதரவாக கரம் கொடுத்திருக்கிறாரு. இது ஒரு மிகப்பெரிய எழுச்சி. அவர்களுடைய போராட்டம் வெற்றி பெறுவதற்கு அண்ணன் சீமானுடைய இந்த முயற்சி ஒரு காரணமாக திகழும் அப்படிங்கிறது தான் இதில் உள்ள விஷயம், செய்தி.
கண்டிப்பா சார், இந்த பட்டியலை வந்து சீமான் அவர்கள் தான் முதல் முறையாக வந்து வெளியிட போறாரு அப்படின்றது நமக்கு தெரியுது. ஆனா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எந்த கட்சியுமே இது சம்பந்தமான ஆர்ப்பாட்டங்களோ போராட்டங்களோ எந்த மேடைகளிலோ வந்து பேசல. இது வந்து சீமானுக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்கும்? இந்த மக்கள்லாம் சீமான் அவர்களுக்கு பின்னாடி நிப்பார்களா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல?
நாங்க ஒரு பிரச்சனைக்காக பல வருஷமா போராடிட்டு இருக்கோம். எங்க பிரச்சனைக்கு நாங்க மட்டுமே போராடிட்டு இருக்கோம். அதில் எங்களால் ஜெயிக்க முடியல. எங்களுக்காக ஆதரவு கொடுக்கக்கூடிய சகோதரர்கள் நிறைய பேர் வந்து எங்களை கை தூக்கி கொடுத்து எங்க பிரச்சனைக்காக போராடும் போது நிச்சயமா அவங்களுக்கு நாங்க ஆதரவு கொடுப்போம் இல்லையா? கொடுத்துதானே ஆகணும். நிச்சயமாக நம்மளுடைய பிரச்சனைக்கு ஆதரவு கொடுத்து மிகப்பெரிய எழுச்சி ஏற்படுத்திய சீமானனுக்கு நம்ம ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிறது அந்த சமூகத்தில் உள்ள நடுநிலையான மக்கள், அரசியல் கட்சியை சேராத மக்கள், சொல்ல போனா மாற்று கட்சியில் இருக்கிறவங்க கூட சிந்தித்து இந்த தடவை அண்ணன் சீமான் அவர்களுக்கு தான் வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாக்கி இருக்கிறது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இல்லைன்னா இருபத்தி ஐயாயிரம் பேர் கூடக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டத்துக்கெல்லாம் அவ்வளவு பேர்லாம் வருவாங்களான்றதை பார்க்க முடியாது.
கண்டிப்பா சார். இப்போ நீங்க பொதுக்கூட்டம்ல இருபத்தி ஐயாயிரம் பேர் கூடியிருக்காங்கன்னு சொல்றீங்க. இந்த இருபத்தி ஐயாயிரம் வாக்காக மாறுமா அப்படின்றதுதான் இந்த இடத்துல பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
இந்த இருபத்தி ஐயாயிரம் மட்டும் கிடையாது, அந்த இருபத்தி ஐயாயிரம் பேர் வந்தவங்களுடைய உறவினர்கள், சொந்தக்காரங்கன்னு சொல்லி அது மிகப்பெரிய வாக்காக உருவாகும், ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை உருவாக்கும் அப்படிங்கிறது தான்.
எந்த நம்பிக்கையில சொல்றீங்க?
நீங்கள் நூறு வருஷமாக போராடக்கூடிய ஒரு விஷயத்திற்கு உங்களுக்கு யாரும் ஆதரவு கொடுக்கல. உங்களுக்கு ஆதரவு கொடுத்து நான் களத்தில் இறங்கி போராடும் போது எனக்கு ஆதரவு கொடுக்குங்கிறது தமிழர்களுடைய இயல்பான ஒரு. தமிழர்களை பொறுத்தளவிற்கு பொதுவாகவே எல்லாருடையும் விருந்தோம்பல், எல்லாரும் கூட அன்பா பழகக்கூடியவர்கள். அப்படி இருக்கும்போது நமக்கு ஒரு பிரச்சனைக்காக நம்ம அண்ணனோ தம்பியோ நம்ம கூட வந்து நிக்கிறார் அப்படிங்கும்போது அவருக்கு நம்ம வாக்களிக்காம அடுத்தவருக்கு நம்ம வாக்களிப்போம். உணர்வுள்ள ஒவ்வொரு தமிழரும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு தான் இந்த ரெண்டு விஷயத்துல வாக்களிப்பாங்கிறதான நிதர்சனமான உண்மை. அதுதான் நடக்கும், அதுதான் நடக்க போகுது. தமிழர்களை பொறுத்தளவிற்கு நன்றி மறவாதவர்கள். ஆனா அண்ணா அதை விரும்பல, அதை எதிர்பார்த்து அவர் போராட்டம் பண்ணல. அவர் வந்து தமிழ் சமூக மக்களுக்கு யாருக்கு எந்த பிரச்சனைனாலும் நம்ம போராடுவோம் அப்படிங்கிற அடிப்படையில அவர் போராடுற. இன்னைக்கு கூட நெசவாளர் மக்களுக்காக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அருப்புக்கோட்டையில முன்னெடுத்து அந்த சமூக மக்களுடைய பிரச்சனைக்காக அவர் போராடுறாரு. நாளைக்கு வந்து தென்னை மரம், அவரே தென்னை மரம் ஏறி நீராம இறக்கக்கூடிய நிகழ்வுலாம் நடத்த போறேன்னு எல்லாம் அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு சொல்றேன்னா, எந்த சமூக மக்கள் பாதிக்கப்பட்டாலும் நாம் தமிழர் என்கிற அடிப்படையில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சமுதாய மக்களையும் ஒருங்கிணைத்து அவர்களுக்கு ஆதரவாக அவர்களுடைய பிரச்சனைகளை சரி செய்யும் விதமாக செயல்படக்கூடிய ஒரே அரசியல் கட்சி நாம் தமிழர். அப்படிங்கும்போது நாம் தமிழருக்கு இயல்பாகவே எல்லா சமூக மக்களும் ஆதரவு கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல உறுதியான நிலைப்பாடா இருக்க முடியும்.
கண்டிப்பா இந்த மாதிரி நீங்க ஆதரவு கொடுப்பாங்கன்னு சொல்றீங்க. ஆனா மக்களுடைய மைண்ட் செட்டை பொறுத்தளவுல தேர்தல் சமயங்கள்ல மாறுபடும் அப்படின்றது நம்ம எல்லாருமே காலம் காலமாக தேர்தல் சமயங்கள்ல பார்த்துட்டு வரோம். இதுவும் ஒருவேளை மாறுபட்டால் என்ன நடக்கும்?
அதாவது பணத்துக்கு விலை போற வாக்காளர்கள் முந்தி வந்து நிறைய இருந்தாங்க, இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டாங்க. ஓட்டுக்கு பணம் கொடுக்காம முப்பத்தி ஆறரை லட்சம் ஓட்டு வாங்கி தங்களுடைய வாக்கு வங்கி நிரூபித்த கட்சி நாம் தமிழர். அதுல யாருக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வேற எந்த கட்சியா இருந்தாலும் ஓட்டுக்கு பணம் கொடுத்து தான் அவங்க ஓட்டு வாங்கணும். ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு கூட பணம் கொடுத்து தான் கூட்டத்தை கூடணும். அப்படி இருக்கிற ஒரு சூழல்ல ஒரு உணர்வுபூர்வமாக உறுதியாக யாரு கூடயும் எந்த சமரசமின்றி கூட்டணி கிடையாது, நான் வந்து மக்களோட தான் கூட்டணி, என்னுடைய தமிழ் மக்களோட தான் கூட்டணி, தமிழக மக்களுடைய வாக்கு தான் எங்களுக்கு, தமிழக மக்கள் என்னை கண்டிப்பா ஆதரிப்பாங்க, அவங்க ஆதரிக்க விட்டாலும் அவர்களுடைய அண்ணனாக தம்பியாக நான் அவங்க கூட இருப்பேன், அவங்களுக்கு எந்த பிரச்சனையாலும் இருப்பேன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பல்வேறு பிரச்சனைகள்ல எல்லா பிரச்சனைக்கும் முதல் முதலாக அறிக்கை கொடுப்பதாக இருக்கட்டும், போராட்ட களத்துக்கு செல்வதாக இருக்கட்டும், யார் என்றால் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான். அது செவிலியர்கள் போராட்டமாக இருக்கலாம், மாணவர்கள் போராட்டமாக இருக்கலாம், ஏரி ஆக்கிரமிப்பு வீடுகளை இழந்தவங்க போராட்டமாக இருக்கலாம், கல்லுக்கு கல் தொழிலாளர்கள் பிரச்சனையாக இருக்கலாம், ஆடு மாடு அந்த பிரச்சனையா இருக்கலாம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதில் முதல் முதலில் களத்துக்கு சென்று நேரடியாக அந்த மக்களுடைய துயரை துடைக்கக்கூடிய தலைவராக இருப்பவர் அண்ணன் செந்தமிழன் சீமான். அப்படி இருக்கும்போது அவரை நூறு சதவீதம் ஆதரிக்கணும் அப்படிங்கிறதான் ஒவ்வொரு தமிழர்களுடைய சிந்தனையா இருக்கும். நீங்க சொன்ன மாதிரி மாற்றம் நிச்சயமா இருக்கும். அது வந்து பணத்தைக்காக விலைக்கு போகாதவர்கள், பணம் கொடுத்தா தேவை கிடையாது, எங்களுக்கு வேலை கொடுறா, நாங்க எங்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் இல்லை ஒரு லட்சத்துல கூட சம்பாதிக்கிற திறமையை நாங்க வளர்த்துக்கிடுவோங்கிற சொல்ற அளவுக்கு மக்கள் மனதில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி ஆனால் சீமான் அவர்களுக்கு ஆதரவான ஒரு மாற்றமாக அது இருக்கும்னு நான் நம்புறேன்.
கண்டிப்பா இப்போ வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை ஒட்டி எல்லாருமே மக்களை நேரடியா ச சந்திக்கிறாங்க. அது திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், எல்லா கட்சிகளுமே. ஆனா சீமான் அவர்கள் வித்தியாசமான முறையில வந்து மக்களை சந்தி, ஏன்னா இந்த மாதிரி ஆடு மாநாடு மாநாடு, இந்த மாதிரி மேய்ச்சல் நிலை, இந்த மாதிரி முறையில வந்து மக்களை சந்திக்கிறாரு. இது வந்து கண்டிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
இப்போ ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு மலைப்பகுதியில தடை. ஆனா தமிழ்நாட்டுல திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல மலைகளெல்லாம் வெடி வச்சு தகர்த்து ஜல்லிகளாக எம்சாண்டாக கேரளாவுக்கு டெய்லியும் எத்தனையோ ஆயிரம் லோடுகள் செல்லுது. அதுக்கு ஏன் வந்து தடை விதிக்க முடியல தமிழக அரசால? நீங்க பல கோடி ரூபாய் கொள்ளையடிப்பதற்கும் நீங்க பணம் சேர்க்கறதுக்கும் எங்களுடைய மலைகளை மொட்டையடித்து கனிம வளங்கள் எல்லாம் கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு கேரளாவுக்கு அனுப்புறதுக்கு, போலீஸ் பாதுகாப்போடு அனுப்புறதுக்கு, லஞ்சம் வாங்கிட்டு அனுப்புறதுக்கு, கை விட்டு வாங்கிட்டு அனுப்புறதுக்கு உங்களுக்கு அனுமதி கொடுக்குறீங்க. பாவம் ஐந்தறிவு கொண்ட ஜீவன் நம்மளுடைய மாடு ஆடு அது வந்து என்ன செய்யும்? ஒரு புல் பூண்டு இலை தலைகளை சாப்பிட்டு தான் உயிர் வாழுது. அதற்கு மலையில ஏறி போய் சாப்பிட்றதுக்கு தடை அப்படின்னா அதை எப்படி ஏற்றுக்கிட முடியும்? அதற்காகவும் ஒரு தலைவன் போராடுகிறான் அப்படிங்கிறது மனிதாபிமானம் உள்ள உலகிலே வந்து மனிதாபிமானத்துக்கு எடுத்துக்காட்டான இனம் வந்து தமிழர் இனம். அந்த அடிப்படையில தமிழர் இனத்தைச் சேர்ந்த அனைவரும் சாதி மத இன வேறுபாடின்றி அண்ணன் செந்தமிழ் சீமானை தான் ஆதரிக்க வாங்க, ஆதரிக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம்.
கண்டிப்பா சீமான் அவர்களுடைய பல மாநாடுகள், பல ஆர்ப்பாட்டங்கள் குறித்து பல விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.